Rajavel mamsapuram மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு எங்கள் அப்பாவோட கடையை பார்க்கலாம். இது 30 வருஷம் பழமையான கடை. 40 வருஷம் ஆச்சு இதை தொடங்கி. என் பேர் வச்சப்ப எடுத்தது. அத்தனை பொருள் இங்கே இருக்கு. பார்க்க தான் சின்ன கடை, அவ்வளோ ஐட்டம்ஸ் இங்கே இருக்கு. வாங்க பார்க்கலாமா? பாருங்க பாருங்க பாருங்க, நோட் புக்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. சரியா? என்னென்ன நோட் புக்ஸ் வேணுமோ அத்தனை நோட் புக்ஸும் இங்கே இருக்கு. அதாவது குட்டி கடையில் அடுக்கி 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 வச்சிருக்காங்கன்னா அது இங்கே தான் பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, உள்ள நமக்கு மளிகை ஜாமான், சாரி
<laughs> பேசு.
சாரி சாரி சாரி, நம்ம பூஜை ஐட்டம் வேணுமா எல்லாமே இருக்கு.
இல்ல இல்ல.
சடங்கு இப்போ செய்ய போறாங்கன்னா வருவாங்க, முன்னாடிலாம் வந்து வாங்குவாங்க. ஒரு சடங்கு சாமான் வேணும் அப்படின்னு கேட்டால் போதும், வளையல், பொட்டு, கிளிப்பு எல்லாமே எடுத்து கொடுத்து அவங்க என்னென்ன செய்முறை செய்யணுமோ எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து கொடுத்துருவோம். நாங்கள் எடுத்து கொடுத்து போட்டு கொடுத்துருவோம். சரியா? இல்லைங்கிற வார்த்தை இங்கே கிடையவே கிடையாது. பூஜை சாமான் இருக்குது, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்குது, எல்லாமே பென்சில், ரப்பர் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் இந்த கடையில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும். ஸோ எங்கள் அப்பா வந்து அவ்வளோ பாரம்பரியமாக அந்த கடையை வந்து இது பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களோட எஃபர்ட், இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது இந்த கடையில தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது இந்த கடையில தான் இல்லையா? நம்ம ஒரு சின்ன ஐட்டம் இல்லைனாலும் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அந்த கடை இந்த இது வாங்கி வச்சாரு, ஸ்கார்ப் இல்லையா இருக்கு, அது கூட இங்கே கிடைக்கும். ஸோ மலைத்தாள் இல்லையா, அதுவும் இங்கே கிடைக்கும். நம்ம கொலுவுக்கு வைக்கிறதுக்கு பொம்மைகள், குட்டி குட்டி பொம்மைகள் அதுவும் வச்சுருக்காங்க. ஸ்டிக்கர்ஸ் நோட்டில் வைக்கிறது. ஸோ எல்லாமே பாருங்க, அழகழகா அழகழகா எல்லாமே என்ன செஞ்சிடறாங்க, ஸோ இந்த மாதிரி வச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க மக்களே. வாங்க, கண்டிப்பாக மம்சாபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு வந்து பார்க்கணும். இளவரசி கவரிங் சென்டர் எங்கே கேட்டாலும் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. 40 வருஷ பாரம்பரிய கடை, அதுவும் கைராசியான கடை கூட. ஏன்னா இப்போ சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க, நல்ல விசேஷமாக இருக்கணும், வளைகாப்பு வளையல் எடுத்துகிட்டு போவாங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லதே நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக அழகாக 10 மாதத்தில் வளகாப்பு போட்டு போகிறவங்க அழகாக குழந்தை பெற்று வந்துடுவாங்க ரொம்ப நல்லபடியாக. அதுதான் விசேஷம். ஸோ எல்லாமே இருக்குது எங்கள் கடையில். வாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போங்க. பாருங்கள், ஃபுட்டு பாக்கெட்லாம் இருக்குது. ஐடெக்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து இது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இது ரொம்ப பேருக்கு பிடிக்கும், சரியா? ஏன்னா அது வச்சா 10 நாளைக்கு கூட வச்சுருப்பாங்க இந்த மக்கள். ஸோ அந்த மாதிரி போட்டு பாக்கெட், ஐடெக்ஸ் பாக்கெட் டப்பா இருக்குது.
ஓஹோ, அவ்வளோ குவாலிட்டியாக சொல்கிறீங்களா?
ஸோ குவாலிட்டியாக இருக்கும் நம்மக்கிட்ட.
ஓஹோ,
ஸோ தரமாகவும் இருக்கும். வளையல் பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் உள்ள ரேக் ரேக்காக இருக்குது, அதுவும் பெரிய விஷயம். இவ்வளோ அந்த பாருங்கள், பிளைன் வளையல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ல மக்களே. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக. இதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான விலையிலேயே நம்ம இதில் கிடைக்குதுன்னா இங்கே தான். பாருங்கள் எவ்வளோ கிளாரி, சாரி மிஸ் ஆயிடுச்சு, இருக்கட்டும். இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சது எது வேணா வாங்க.
அது என்ன வளையல்னு சொல்லுங்க.
மம்சாபுரம் கண்ணாடி வளையல், அதான் கண்ணாடி வளையல், எல்லாமே கண்ணாடி வளையல்.
கண்ணாடி வளையல்னு சொல்லுங்க. ஆ, இந்த காலையே குத்திருச்சு.
சாரி சாரி, இது எல்லாமே கண்ணாடி வளையல் தான்.
சரி சரி.
இது இதுல இது அதே மாதிரி இந்த பொட்டு வச்ச வளையல்லாம் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அது பிளெயின் வளையல் எல்லாமே மேக்ஸிமம் வச்சுருக்காங்க.
ஆனால் எந்த கடையில் இந்த மாதிரி கட்டை வச்சு இந்த சோத்துல பறிக்கிறது கஷ்டம்.
இந்த பழைய காலத்தில் வச்ச மெத்தடு இங்கே தான் இன்னும் இருக்குது, சரியா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கணும், பார்த்து வாங்குங்க, பிடிக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கு இது மெகந்தி ஐட்டம்ஸ், அந்த பேங்கிள்ஸ் எல்லாம் செம்ம செம்ம ட்ரெண்டியாக இப்போ இருக்க ட்ரெண்டியும் இருக்குது. பழங்காலத்து கடை மட்டும் இல்லை, இப்போ இருக்க ட்ரெண்டியும் வச்சுருக்காங்க, சரியா? இதை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா சொல்ல முடியாது. வாங்க வாங்க வாங்க. பாக்ஸ் பாக்ஸாக வளையல் இருக்கு இங்கே பாருங்க.
பாக்ஸு பாக்ஸா?
அவ்வளோ பாக்ஸ் பாக்ஸாக வளையல் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு.
ம், சூப்பராக இருக்கு. ஓகே,
ஆமாம் பாருங்க, இத்தனை பாக்ஸ் பாருங்க. 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை, எத்தனை டசன் வேணாலும் வாங்கிக்கலாம். எத்தனை டசன் வேணாலும், ஒரு டசன் இல்லை 2 டசன் இல்லை, எத்தனை டசன் வேணுமோ சாரிக்கு மேட்சாக வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. அதுவும் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு செட் 50 ருபீஸில் இருக்குது. நீங்கள் என்ன ரேஞ்சில், காஸ்ட் ஆஃப் ரேஞ்சில் யூஸ் பண்ணி திங்க் பண்ணுறீங்களோ, எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஓகே. ரீத்ஸு பாருங்கள், ரீத்ஸ் எல்லாம் குட்டி பிள்ளைங்களுக்கு அழகழகாக இருக்குது. ஸோ பிங்க்கில் பாருங்கள், பிங்க்கில் அங்கே பாருங்கள்.
ஒன்று ஒன்றா காட்டுங்க.
ஸோ அழகழகாக வச்சுருக்காங்க.
பார்த்து பார்த்து உங்கள் தலையில மாட்ட மாட்டாதோ?
ஆஹா, இங்கே சான்ஸே இல்லை, மாட்டாது. ஸோ இதெல்லாம் 40 ருபீஸ் தான் மக்களே. பாருங்கள், பாருங்க, இதெல்லாம் 40 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், க்ரீனை வச்ச மாதிரி இருக்குது. ஸோ நமக்கே பார்க்கும்போது அழகாக இருக்குது, வச்சுக்கலாம்னு தோணுது. ஸோ நோ சான்ஸ், வைக்க முடியாது. ஸோ இது அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது.
உங்களுக்கு வைக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களா? அதான் நான் பார்த்தேன்.
ஆமாம் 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 ஆமாம், எனக்கு வைக்க முடியாது, எனக்கு தான் வைக்க முடியாதுன்னு சொன்னேன்.
அப்படி தெளிவாக சொல்லணும். மொட்டை கட்டே வைக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? Okay okay.
நீ ரொம்ப பேசுகிற இல்லையா? ம் ம் அதே மாதிரி பாருங்கள், குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி புக்ஸ், 10 ருபீஸ் புக்ஸ் எல்லாம் இருக்குது.
ம், என் சுவடி, என் சுவடி பாருங்க.
ஆமாம், என்சோடி இருக்குது. 10 ருபீஸ் புக்ஸில் பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து இன்னும் இருக்குது. அதாவது விடுகதை சொல்கிறது, ஏபிசி சொல்கிறது இதெல்லாம் வருது.
திருக்குறள் இதுக்கு ஒன்று தள்ளி வரும்.
இது எவ்வளோ ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. வர்றதெல்லாம் கூட தான் வருது.
அந்த அடடா, அடடா, கதைகள்.
இருக்கு. கதைகள் இருக்கும். ஆமாம், ராமாயணம் இருக்கு.
ராமாயணம்.
ஸோ நம்ம கிஃப்ட் பண்ணலாம். நம்ம ஸ்கூலில் வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மேலே பாருங்கள், எவ்வளோ தொங்க வச்சுருக்காங்க பாருங்கள். எங்கள் அப்பா எவ்வளோ இல்லைங்கிற ஐட்டம்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்கள்,
ரொம்ப எனக்கு எமோஷ்னலாக இருக்குது சொல்லும் போதெல்லாம்.
பாருங்கள், இதெல்லாம் அவங்க வாங்கி இங்கே பாருங்கள், பவுடர் டப்பாலேருந்து குட்டி குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பாட்டில் கழுவுற வாஷ் பண்ணுற ப்ரஷஸ் வரைக்கும், சோப்பு டப்பா, ஆரஞ்சு பிழியிறது. ஸோ பாருங்கள், பெனல் அண்ட் then படிக்கட்டுற items, இங்கே எண்ணெய் ஊற்றி வைக்கிற டப்பா. ஆனால் இவ்வளோ ஐட்டம்ஸ், ரிப்பன் ஐட்டம் பாருங்கள் மக்களே, இதெல்லாம் ரிப்பன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல ரிப்பன் வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா தலைமுடி நல்லா வளரும். இதை போட்டு சி அசிங்கமாக ரெட்டை கொம்பு மாதிரியா அப்படிலாம் இல்லை. இவ்வளோ பாக்ஸஸ் இவ்வளோ கலரில்.
முக்கியமாக ஸ்கூலுக்காரங்களும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி கல்யாண வளையல்னா ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு இந்த ஊரில் மம்சாபுரத்தில் கல்யாண வளையல் போடுவாங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இந்த பார்த்தீங்களா இந்த கங்கன், இதுதான் கோலன், இதுலேருந்து வாங்குறதான் பெரிய விஷயம். இதான் செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ டாலாக இருக்குது, சூப்பராக இருக்கு இல்லையா? இதான் ஃபேமஸ். இங்கே பாருங்கள், இந்த ரேக் ஃபுல்லாக தான் இருக்கும். பொண்ணுக்கு மட்டும் வந்து போட்டு விடுவாங்க அந்த காலத்தில், அந்த 90ஸ்ல சொல்கிறேன். ஸோ நானே போட்டுட்ருக்கேன். இப்போ அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம்னா முந்தின நாள் வந்து போடுவாங்க. இப்போல்லாம் ட்ரெண்டே மாறி போச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் வந்து என்ன செஞ்சுறாங்க, இப்போ வந்து நலங்குன்னு வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை வந்து கடையில் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ சரியா? ஸோ இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஸ்கார்ஃபு, கர்ச்சீஃபு, அதே மாதிரி painting items, and then powders இருக்குது.
powders இந்த கடையிலாவது கவரிங் கடையில் பவுட்ரு
சோப், ஆமாம், சீட்டு கட்டு வேணுமா? அதுவும் இருக்குது.
சீட்டு காணோம்.
சீட்டு கட்டு பாருங்கள், இதோ 55555.
இந்தா இருக்கேன்.
ஸோ சீட்டு கட்டு இருக்குது. வெறும் 30 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. எல்லா வகையான இருக்கும், எதுவும் மிஸ் ஆன.